அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயில் திருப்போரூர். இந்த கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். திருப்போரூர் கந்தசுவாமி கோயிலுடைய மூலவர் கந்தசுவாமி. இருக்கக்கூடிய அமைவிடம் பார்த்தோம்னா திருப்போரூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். இந்த திருப்போரூர் முருகன் மிகவும் பிரபலமான ஒரு முருகனுடைய தலம். அடுத்ததாக இந்த தலத்தில் பாடிய முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அருணகிரிநாதர், சிதம்பரம் சுவாமிகள். இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான நபர்கள். திருவிழாக்களை பொறுத்த வரைக்கும் கந்தசஷ்டி, நவராத்திரி, வைகாசி விசாகம் இந்த மாதிரியான விழாக்கள் எல்லாமே வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு தலம். இந்த தலத்தினுடைய சிறப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கந்தசுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியவர். அதாவது சுயம்பு அப்படின்னா அந்த கந்தசுவாமி கோயில் இருக்கக்கூடிய சிலை இயற்கையாக உருவானது. இயற்கையாக உருவானது அப்படிங்கிறதுனால பிரதான பூஜைகள் செய்வதற்காக சுப்பிரமணிய எந்திரம் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். அதாவது முருகருடைய அந்த சுயம்புலிங் சுயம்பு சிலை மீது அபிஷேகம் செய்யாமல் எந்திரத்தின் மீது தான் அபிஷேகம் செய்வாங்க. பொதுவாகவே இந்த சுயம்பாக இருக்கக்கூடிய சிலைகள் மீது வந்து அபிஷேகம் வந்து பெரும்பாலும் எந்த இடத்துலையும் செய்ய மாட்டாங்க. அதற்குன்னு எந்திர பிரயோக எந்திரங்களை வந்து பயன்படுத்தி அதன் மூலமாக தான் வந்து பூஜைகள் இந்த மாதிரியான விஷயங்களை நேரடியாக செய்வாங்க. அடுத்ததாக இந்த திருப்போரூர் முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த எந்திரத்தில் முருகன் அவர்களுடைய முருகனின் முந்நூறு திருப்பெயர்கள், முருகப்பெருமான் முந்நூறு திருப்பெயர்கள் தான் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. முருகனுக்கு பூஜை நடந்த பின் எந்திரத்திற்கு பூஜை நடக்கும். முருகருக்கு பூஜை நடந்த பிறகு எந்திரத்துக்கும் பூஜைகள் வந்து நடத்தப்படும். அடுத்ததாக பிரம்மாவிற்குரிய அட்சரம் அட்சரமாலை, கண்டிகை சிவனை போல வலது கையால் ஆசீர்வதிக்கும் அபயஹஸ்த நிலை, இது எல்லாமே வந்து திருப்போரூர் முருகனுக்கு இருக்கக்கூடியது. அதனால் திருப்போரூரில் இருக்கக்கூடிய கந்தசுவாமி வந்து மும்மூர்த்திகளை பொருந்து விளங்கு விளங்குகிறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா திருமாலை போல ஊர்ஹஸ்த நிலை அப்படிங்கிற அந்த நிலையுமே வந்து அவருக்கு இருக்குது. அடுத்ததாக நம்ம இந்த கோவில் திறக்கும் நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா காலை ஆறு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை மூன்றிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இப்போ நம்ம இந்த தலத்தை பற்றி பொதுவான தகவல்கள் சிலவற்றை பார்க்கலாம். பிரளயத்தால் ஆறு முறை அழிவை சந்தித்து ஏழாவது முறை கட்டப்பட்ட கோயிலை தற்போது இருக்கிறது இந்த திருப்போரூர் கந்தசுவாமி கோயில். ஓம்கார அமைப்பில் அமைந்த இக்கோயில் சுவாமியை தரிசித்து வெளியேறும்போது சன்னதியை பார்த்தால் முன்னால் செல்பவர்கள் முதுகு தெரியாதபடி மிக நுட்பமாக கட்டப்பட்டுள்ளது. முன்னால் போகிறவங்களுடைய முதுகு அந்த இதை பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஓம் வடிவத்தில் இருக்கிறதுனால நுட்பமான ஒரு கட்டமைப்பு வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. அடுத்ததாக கொடிமரம் கோபுரத்திற்கு வெளியே இருக்குது. கொடிமரம் வந்து கோபுரத்துக்கு வெளியே இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு ஒரு பொதுவான ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இந்த கோயிலில். சுவாமி மலை திருத்தணி தலங்களைப் போலவே இங்கும் சுவாமி எதிரே ஐராவதம் வாகனமாக உள்ளது. முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடியது வந்து ஐராவதம், வெள்ளை யானை தான் இருக்குது. வள்ளி தெய்வானைக்கு வந்து தனித்தனியாக சந்நிதிகள் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சிறப்புகளுமே வந்து இருக்குது. அடுத்ததாக முருகன் சன்னதி கோஷ்டத்தில் பிரம்மாவின் இடத்தில் பிரம்மசாஸ்தா, பிரம்மாவுக்கு பதிலாக பிரம்மசாஸ்தா அப்படிங்கிற ஒருவர் தான் இருக்கார். அவர் வந்து முருகனுடைய ஒரு அம்சம். இங்கு வந்து நவக்கிரக சன்னதி வந்து கிடையாது. வைகாசி விசாகத்தன்று சுவாமிக்கு வந்து திருப்பாவாடை வைபவமும் தைப்பூசத்தை ஒட்டி சுவாமிக்கு தெப்பத் திருவிழாவும் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடியது. அடுத்ததாக பிரார்த்தனையை பொறுத்த வரைக்கும் நம்ம திருப்போரூர் கந்தசுவாமி கோயிலில் ஸ்வ செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள எந்திர முருகனை வழிபடுகிறார். செவ்வாய் தோஷம் வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கோயில் வழிபட்டால் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ரொம்பவே நம்பிக்கை. அடுத்தது நேர்த்திக்கடனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இங்குள்ள சுவாமிக்கு திரிசதி அர்ச்சனை அபிஷேகம் செய்தும் பால் குடம் எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு விஷயம். நம்ம அடுத்ததாக இந்த திருப்போரூர் கந்தசுவாமி கோயிலுடைய சிறப்புகள் வந்து தலப்பெருமை வந்து பார்க்கலாம். எந்திர முருகன் முருகன் வந்து கந்தசுவாமி சுயம்பு மூர்த்தியாக தானாக உருவாகி இருக்கிறதுனால பிரதானமான பூஜை வந்து சுப்பிரமணியருடைய எந்திரத்துக்கு தான் செய்வாங்க. கூர்ம பீடத்தின் மேலுள்ள எந்திரம், கூர்மம்னா ஆமை வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த இது, அதன் மேல் முருகனின் முந்நூறு திருப்பெயர்கள் முந்நூறு திருப்பெயர்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும் அந்த எந்திரத்தில். இந்த திருப்போரூர் கோயிலில் வந்து மக்கள் அபி அபிஷேகம் பூஜை இதெல்லாமே பண்ணிட்டு போகும்போது அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் வந்து முழுமையாக நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. முருகன் சன்னதி சுற்றுச்சூழல் அவரது ஒரு வடிவமான குக்குடம் குக்குடாப் ஜர் அப்படிங்கிற ஒரு வடிவம் இருக்குது. இந்த சிலை உள்ளது. ஒரு கையில் சேவல் வைத்திருப்பதால் இவருக்கு இந்த பெயர் இருக்குது அப்படிங்கிறத பரவலாக நம்பப்படுது. அடுத்ததாக இன்னொரு ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருப்போரூர் முருகன் கோயிலில் வந்து வழிபாடு நடத்தினா பாஸ்போர்ட்டில் சிக்கல் இருக்குது, இல்லை வெளிநாட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் வெளிநாட்டில் உறவினர்கள் இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்காக வேண்டிக்கிறது ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்றதாக இருக்குது. மும்மூர்த்தி அம்ச முருகன், அதாவது மூன்று கடவுள்கள் சிவன், விஷ்ணு, பிரம்மா, அந்த மூன்று பேருக்கும் சேர்த்து ஒரே வடிவமாக இந்த முருக முருகப்பெருமான் இங்கே காட்சி அளிக்கிறார். அதனால இந்த தலத்திற்கான பெருமை வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்தது அதிசயத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா கந்தசுவாமி சுயம்பு மூர்த்தியாக தோன்றியவர் அப்படிங்கிறதுனால பிரதான பூஜைகள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்திரம் பிரதிஷ்டை செய்து அதற்கு தான் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து திருப்போரூர் கந்தசுவாமி முருகப்பெருமானுக்கான தகவல்கள் மற்றும் சிறப்புகள்.